Rohit Sharma ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடியே கூட இந்தியாவோட ஒரு தோல்வி பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியில் பார்த்த பிறகு பல பேரோட கருத்து Jasprit Bumrah தான் அடுத்த கேப்டனாக அமையணும் அப்படின்னு. ஸோ பும்ரா வந்து ரோஹித்தோட ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் Captaincy அவருக்கு போகாதது பல பேருக்கு வந்து புருவங்களை உயர்த்த வைத்தது. அவர் ரெஃப்யூஸ் பண்ணாரா அல்லது BCCI யும் செலக்டர்ஸும் அவரை கன்சிடர் பண்ணலையா அப்படின்னு பல ஸ்பெக்குலேஷன்ஸ் வந்த வண்ணம் இருந்தது. பட் இந்த சர்ச்சைகளுக்கும் இந்த கேள்வி கணைகளுக்கும் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் Jasprit Bumrah தினேஷ் கார்த்திகோட அவர் அளித்த ஒரு பிரத்யேக பேட்டி ஸ்கை ஸ்போர்ட்ஸ்க்காக, அந்த பேட்டியில் வந்து மனம் திறந்து பேசியிருக்காரு. ஏன் நான் கேப்டன்சியை நிராகரித்தேன்? முதல் முக்கியமான காரணம் அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு ஆஸ்திரேலியாவில் சிட்னி டெஸ்ட்டில் அவர் பாதியிலே பிரேக் டவுன் ஆனார். அதுக்கப்புறம் பெரிய இன்ஜுரி நடந்தது எல்லாருக்கும் தெரியும். சாம்பியன்ஸ் ட்ரோஃபி அவர் ஆடலை. பிறகு ஐபிஎல்லோட ஒரு பகுதி கூட அவர் மிஸ் பண்ணார் தொடக்கத்தில். அப்போவே நான் வந்து கருத்தில் கொண்ட ஒரு விஷயம் என்னோடய ஒர்க் லோட் அண்ட் இந்த இன்ஜுரி இன்னொரு முறை நடந்ததுன்னா ஒரு கரியர் எண்டராக இருக்கக்கூடும் அப்படின்னு என்னோடய இன்ஜுரி சிகிச்சை அளிக்கக்கூடிய நிபுணர்கள் வல்லுநர்கள் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதை நானும் உணர ஆரம்பித்தேன். ஸோ BCCI வந்து என்னோட டிஸ்கஷன் வச்சாங்க லீடர்ஷிப் ரோலை பற்றி. பட் நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஒர்க் லோட் மேனேஜ் பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் ஆயிடுச்சு, ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஸோ ஆல்தோ எனக்கு Captaincy ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப ஆசை, நான் கனவு கண்ட ஒரு விஷயம். ஆனால் நான் வந்து ஒரு கேப்டன் ஆனால் ஒர்க் லோட் காரணமாக இப்போ நான் ஒரு 2 மேட்சஸ் ஆட முடியாது அப்படின்னு நான் டிக்டேட் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் டீமை தள்ள முடியாதுங்கிறதுனால தான் நான் ஒரு சீனியர் பிளேயரோட ரோல் நான் தொடர்ந்து செய்கிறேன். அடுத்த வர கேப்டனுக்கு இப்போ Shubman Gill உக்கு நான் உதவியாக இருப்பேன் கண்டிப்பாக. ஆனால் கேப்டன்சிங்கிற ரோல் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனக்கு Captaincy ரொம்ப பிடிக்கும், பட் அதோட கிரிக்கெட் விளையாடுவது ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் அந்த பரிமாணத்தை நான் ஏற்கவில்லை அப்படின்னு வந்து Bumrah திட்டவட்டமாக சொன்னதாக சொன்னார். அது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அவரோட தொனிலையும் தெரிஞ்சாலும் அவர் ரீகன்சைல் பண்ணிக்கிட்டார் அப்படிங்கிறதையும் அவர் சொல்கிற வார்த்தைகளை வச்சு நம்மளால் அனுமானிக்க முடியுது. எப்படின்னா, I'm not getting any younger அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருந்தார். 31 வயசு ஆகுது. ஸோ தொடர்ந்து என்னால் ஒரு குறிப்பிட்ட லெவல் ஆஃப் ஒர்க் லோடு, இப்போ இந்த இங்கிலாந்து சீரீஸையும் 3 டெஸ்ட் மேட்சஸ் ஆடணும், எத்தனை 3ன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் கருத்தில் வச்சுக்கிட்டு தான் நான் Captaincy வேண்டாம் அப்படிங்கிறத நானே தீர்க்கமாக முடிவெடுத்து நான் தெரியப்படுத்திட்டேன் BCCIக்குன்னு சொல்லியிருந்தார் Bumrah. ஸோ அவரோட டிசிஷன் அஃப்கோர்ஸ் எல்லாருமே ரெஸ்பெக்ட் பண்ணி தான் ஆகணும். அண்ட் ஆஸ் ஆல்வேஸ் ஒரு திங்கிங் கிரிக்கெட்டர் அண்ட் டீமை முதன்மைப்படுத்தி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காரு. அண்ட் ஹோப்ஃபுல்லி அவர் இந்த சீரீஸில் தொடர்ந்து பிரமாதமாக விளையாடுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அண்ட் மெயினாக ஆரோக்கியமாக ஆன் the pitch அவர் இருப்பாருங்கிற ஆசைகள் கண்டிப்பாக அனைத்து இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் இருக்கும். தொடர்ந்து பாருங்கள் Gethist Creative.